Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வச்சு செஞ்சுருக்கோம். ஆனால் நல்லாவே வந்து உங்கள் லாங் லாஸ்டிங் டைமாக வந்து உங்களுடைய ஹேரில் வந்து பிளாக்காக கவரேஜ் பண்ணி கொடுக்குங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு ஹேர் டைன்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவாகவே வந்து இந்த மாதிரி பீட்ரூட்டு கருவேப்பிலை இலையெல்லாம் வச்சு நம்ம ஒரு ஹேர் டை செய்யும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு எந்த ஒரு சின்னதாக கூட சைட் எஃபெக்ட் வராது. அந்த மாதிரி ஹேர் டையாக நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே நிச்சயமாகவே வரவே வராதுங்க. வாங்க இந்த ஹேர் டை வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு மீடியமான ஒரு பீட்ரூட் எடுத்துகிட்டு அதை நல்லா அதோட தோலெல்லாம் சீவி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து கற்பூரவள்ளியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 25 இலை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்ச பீட்ரூட்டையும் போட்டுட்டு அதே சமயத்தில் நல்லா வாஷ் பண்ணின நம்ம கற்பூரவள்ளி இலையும் அதில் வந்து நம்ம கொத்தாவே நீங்கள் போட்டுருங்க. அதை தனித்தனி லீஃபாக நீங்கள் எடுக்க வேணாம். இது கூடவே வந்து நம்ம காஃபி பவுடர் வந்து நல்லா நிறச்சி ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ இதை ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எப்போவுமே தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைக்கும் போது ட்ரையாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இது இப்போ கற்பூரவள்ளி இலையெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இந்த குளிர்காலத்துலலாம் நல்லாவே வந்து சளி பிடிக்காது. அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு ஹெட்டேக் ப்ராப்ளமும் வரவே வராது. அதுக்காக தான் இதை வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அரை டம்ளர் தண்ணி நம்ம ஊற்றியாச்சுங்க. இதை நல்லா வந்து நைஸாக அரைச்சி நம்ம எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். ஏன்னா எந்தளவுக்கு நைஸாக நம்ம அரைக்கிறோமோ நல்லாயிருக்கும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணணும். எப்படி தான் நம்ம அரைச்சாலும் பீட்ரூட்டுங்க அதே சமயத்தில் கற்பூரவள்ளி இலையும் ரொம்ப நைஸாக வந்து உங்களுக்கு அரைப்படாது. அதனால் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு தேவை அதோட சாறு மட்டும் நமக்கு இருந்தால் போதும். பீட்ரூட்டு வந்து உங்களுக்கு எப்போயுமே வந்து நல்ல கலரிங் கொடுக்கும். அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா பிளாக்காக இருக்கணும்னு விரும்ப மாட்டாங்க. அதாவது சின்ன வயசில் இருக்கிறவங்களாம் வந்து பார்லரில் போய் வந்து கலரிங் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கற்பூர வெள்ளி இலை இல்லாமல் நீங்கள் இதை செய்யும்போது உங்களுக்கு அந்த கலர் வந்து அதாவது டார்க் ரெட் கலர் வந்து உங்களுடைய ஹேருக்கு வந்து கிடைச்சிரும். பிளாக்காக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது க்ரே ஹேரை வந்து பிளாக்காக கவர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை நல்லா பிழிஞ்சு விட்டுக்காங்க. நமக்கு தேவை அந்த சாறு மட்டும்தாங்க.
இப்போ வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இந்த ஜூஸ் மட்டும் இருந்துச்சுனாவே போதும். நீங்கள் சீக்கிரமாக எப்போவுமே எங்கேயாச்சும் போகணும், டக்குன்னு வந்து நம்மளுடைய க்ரே ஹேரை ஃபுல்லாக பிளாக்காக கவரேஜ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஜூஸை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு வந்து ஒரு நிமிஷத்தில் நீங்கள் ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இதுக்கு ரொம்ப நேரம் வந்து நம்ம ரெஸ்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. இப்போ இதை வந்து ஒரு சாதாரண பவுலில் நான் வந்து ஒரு கிளாஸ் பவுலில் தான் எடுத்துகிட்ருக்கேன். அதில் வந்து நீங்கள் ஊற்றி வச்சுருங்க. இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருதாணி பவுடர் தான் சேர்த்துருக்கோம். நல்லா நெரிச்சு ஒரு 3 ஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நல்லா கலக்கி வச்சிடலாம். ஏன்னா இதை வந்து இரும்பு கடாயில் தான் செய்யணும்னு உங்களுக்கு தேவை கிடையாது. இது வந்து உங்களுக்கு ஃபுல் பிளாக்காக இல்லைன்னாலும் லைட்டு பிளாக்காக வந்து உங்களுடைய ஹேரில் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஆனால் உங்களுடைய நரைமுடி முழுசுமே மறைஞ்சிரும் இந்த ஹேடை நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கும்போது. கற்பூரவள்ளி இலை வந்து இயற்கையிலேயே அந்த சாறு நீங்கள் எடுத்து தனியாக வச்சு பார்த்தாவே தெரியும், கரும் பச்சை கலரில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது டார்க் க்ரீனில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது கூட நம்ம இதெல்லாம் போட்டு செய்யும்போது நல்லா, அதாவது கரும் பிளாக்காக இல்லைனாலும் அதுக்கு முன்னே பிளாக்காக உங்களுக்கு உங்களுடைய கிரே ஹேர் முழுசே கவரேஜ் பண்ணி கொடுக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரம் மட்டும் நீங்கள் விட்டுருங்க. அரை மணி நேரம் மட்டும் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் உங்களுடைய ஹேரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கலாங்க. இது வந்து ஒரு மூடி மட்டும் போட்டு நீங்கள் வந்து அப்படியே வச்சுருங்க. மூடி போட்டு அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஓவர் நைட்டு வந்து விடணும்னு தேவை கிடையாது. சும்மா ஹாஃப் அன் ஹவர் மட்டும் விட்டுருங்க. இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி வந்து டார்க் ரெட் கலராக உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா விட்டு பாருங்கள். ஒரு 1.5 மணி நேரமாவது அப்படியே உங்களுடைய ஹேரை நல்லா காய வச்சுருங்க. வெயிலில் வந்து காய வச்சாலும் சரி, இல்லை நல்லா ஃபேனில் வந்து உட்காந்து நல்லா வந்து ட்ரையாக உங்களுடைய முடி வந்து வரணும். அந்தளவுக்கு ஸ்கேல்ப்லேருந்து நல்லா ரூட்ஸ்லேருந்து ஃபுல்லாகவே நீங்கள் ஹேர் முழுசும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேணாம். ஏன்னா நம்ம கற்பூரவள்ளி சாறே போதும் உங்களுக்கு நல்லாவே ஹேரில் வந்து உங்களுக்கு வந்து நல்லா பிடிச்சிக்கும். ஸோ நீங்கள் வேறு எதுவும் நீங்கள் ஆட் பண்ணாமல் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிவிட்டு 1.5 ஹவர் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லாவே முடி வந்து கருப்பாக இருக்கும், அதாவது லைட்டு கருப்பாக இருக்கும். நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா நீங்கள் ஒரு 2 நாள் கழித்து கூட நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணி உங்களுடைய ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.